ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா karthigai திருக்கார்த்திகை பண்டிகை வரப்போகிறது. அன்னைக்கு என்னென்னலாம் சிறப்பு deepam ஏற்றுவதனால், அந்த திருக்கார்த்திகை பண்டிகையின் பொழுது திருவண்ணாமலைக்கு போய் பார்க்கறதுனாலையோ இல்லை திருவண்ணாமலைக்கு தான் போய் பார்க்கணும்னு இல்லை, நிறைய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்ய போகிறாங்க. அதெல்லாம் அந்த தீபத்தை ஏற்றுறதுனாலையும் தரிசிக்கிறதுனாலையும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மேலும் பயனுள்ள ஆன்மீக தகவல்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை karthigai தீப சிறப்புகள். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் karthigai தீபத்தில் நேரில் பார்ப்பவர்களின் 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்குமா. அந்த அளவுக்கு அது சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் deepam உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது தான். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நமச்சிவாய என்று சொன்னால் அந்த மந்திரத்தை 3 கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் கிடைக்குமா. திருவண்ணாமலை உச்சியில் deepam ஏற்றப்படும் பொழுது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள் அப்படிப்பட்ட மகான்கள்லாம் கூறியிருக்கிறார்கள். திருவண்ணாமலை karthigai deepam ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் வந்து பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். திருவண்ணாமலை அன்னைக்கு deepam அன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமா. karthigai தீப திருநாள் அன்று சிவலிங்கம் முன்பு நெய் deepam ஏற்றி வழிபாட்டு வந்தால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். karthigai மாசத்துல karthigai நட்சத்திர தண்ணிக்கு திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் deepam ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா இருந்துட்டு வருது. திருவண்ணாமலை உச்சியில் deepam ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் 2000 நெய் பிடிக்கும் அளவு கொண்டதாம். மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியுமா. இந்த தீபமானது சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து எரியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமான் karthigai தீப திருநாளில் அக்னியில் நடனமாடுவதாக ஐதீகம். karthigai தீப திருநாளில் மலை மேல் deepam காண முடியாதவர்கள் தீப தரிசனம் நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியோரின் வாக்கு. திருவண்ணாமலை மலை உச்சியில் deepam ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தீப திருநாள் அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு போக முடியலனாலும் நம்ம வீட்டில் இருந்தபடியே விளக்குகள் ஏற்றி சிவபெருமானை வணங்கி அனைத்து அருளையும் நம்ம பெறணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு ஆன்மீக தகவலோட உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.